ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் வணக்கம். நெய்யை வந்து தினமும் உணவுல எடுத்துக்கணும் இல்லையா? ஏன் எல்லாம் எடுக்க எடுக்கிறது இல்லை? இப்போ எடுத்து ஏன் இந்த அளவுக்கு வந்து நோய் நொடியெல்லாம் வந்திருக்கு அப்படின்னா, அந்த காலத்துலலாம் தாத்தா பாட்டி எல்லாம் கபடத்து உழைச்சாங்க, கபடத்து வேலை செஞ்சாங்க. நெய்யை வந்து இல்லாம குழந்தைங்களுக்கு சாதம் ஊட்டினது இல்லைங்க. உப்பு பருப்பு ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு குழந்தைங்களுக்கு சாதம் ஊட்டும் போது நெய்யை கொஞ்ச நாச்சும் கொடுத்து தான் ஊட்டுவாங்க. நடுவுல எல்லாரும் உடல் உழைப்புலாம் இல்லாம வந்து என்னன்னா கொலஸ்ட்ரால் அதிகமாயிடுச்சு, அது அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நெய் எடுத்துக்கிறதே இல்லை, டாக்டர் சொல்றாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வந்து அது காரணம் இல்லை, நான் நம்மளால வந்து டாக்டருங்க தான் பொழைக்கிறாங்க. வந்து சில பேருக்கு வந்து இது இருக்கு, உண்மைதாங்க, கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கு. அது அந்த மாதிரி இருக்கவங்க வேணா எடுத்துக்காம அதிகமா எடுத்துக்க கூடாது. என்ன ஏன் எடுத்துக்கணும் தெரியுங்களா? அது ஒவ்வொன்றா பார்த்துட்டே வரலாம். அப்போ உங்களுக்கு புரியும் நம்ம ஏன் வந்து ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் ஆச்சு டெய்லி எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடல்ல வந்து நல்ல கொலஸ்ட்ரால் கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியுங்க. உடல் வந்து செயல்பாட்டுக்கு வந்து என்னன்னா சில கொழுப்பு சத்துக்களும் தேவைங்க. அது வந்து கண்டிப்பா தேவைதான், அது எல்லாருக்குமே புரியறது இல்ல. அதை வந்து நெய்யிலிருந்து பெறலாங்க. நெய்யை வந்து எடுத்துக்கிறதுனால அந்த கொழுப்பு சத்து வந்து கிடைக்கும், நல்ல கொழுப்பு சத்தும் கிடைக்கும், உடல் இயக்கத்துக்கு வந்து இதா இருக்கும். அளவு குறிப்பு கூட இருக்குங்க. தலைமுடி வளர்ச்சிக்கெல்லாம் உதவ போகுது. அடுத்து வந்து என்னன்னா மூளை செயல்பாடு நல்லா இருக்கும் நெய் எடுத்துக்கிட்டா. அப்புறம் வந்து உடல் உள்ள திசுக்கள்ல சரி இந்த கொழுப்பெல்லாம் கரைச்சிடுங்க தன்மை கொண்டதுங்க. ரத்தத்துல மட்டும் அல்ல திசுக்களில் உள்ள கொலஸ்ட்ராலையும் எரித்து அதன் மூலம் உடலுக்கு தேவையான ஆற்றலை வழங்கும் தன்மை கொண்டதுங்க. அது வந்து என்னன்னா வந்து மெடிக்கலாவும் உதவி பண்ணுவோம். என்னன்னா தீக்காயம் பட்டிருந்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு த தினமும் ஆறாத புண்ணு இருந்துச்சுன்னா அதுல வந்து ஒரு தடவிட்டு வந்தீங்கன்னா அந்த புண்ணெல்லாம் ஆறிடும், சரிங்களா? இந்த வந்து நெய் வந்து சில பேர்த்துக்கு வந்து பால் வந்து ஒவ்வாமை, லாக்டோஸ்னால ஒவ்வாமை இருக்குங்க. அது வந்து அது அந்த மாதிரி இருக்கு இல்லையா, அவங்களுக்கு வந்து இந்த நெய் வந்து எடுத்துக்கலாம். பால் பாலே சம்மந்தப்பட்டது எதுவுமே அவங்களால எடுக்க முடியாது. அப்ப நெய் சம்பந்தப்பட்டது, அதாவது நெய்யை உருக்கி தான் எடுத்துக்கணும், தெரியும் இல்லைங்களா? அதனால அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அவங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியமா இருக்கும். எதுவுமே அளவோடு நம்ம எடுத்துக்க போறோம் இல்லையா? குழந்தைங்களுக்கு வந்து டெய்லி ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நெய் கை வந்து யாராலெல்லாம் நீங்க ஆஃபர் பண்ணி கொடுக்க முடியுமோ, அதாவது பொருளாதார வசதியில சொல்றேன் இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கவங்கெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வந்து கொடுத்துட்டே வாங்க. நினைவு திறன் வந்து அதிகமாகும், நல்ல படிப்பு வரும். அதுக்கப்புறம் வந்து எதுலேயுமே வந்து நல்ல சு- இதா இருப்பாங்க, சுறுசுறுப்பா இருப்பாங்க. அப்புறம் மூளையின் செயல்பாடெல்லாம் அதிகரிக்கும். அதே போல வந்து பகல்ல மட்டும் நெய்யை வந்து உணவுல சேர்த்துக்கணும், நைட்ல வேண்டாம். பகல்ல வந்து சேர்த்துக்கும் போது உடல் உஷ்ணம்லாம் குறைஞ்சி அவங்களுக்கு நல்லா குளிர்ச்சியாவும் இருக்கும். யாரா இருந்தாலும், பெரியவங்களா இருந்தாலும் சின்னவங்களா இருந்தாலும். நெய்ல vitamin K, vitamin A, calcium மற்றும் மெக்னீசியம் எல்லாமே இருக்கு. அது இல்லாம வந்து ஒமேகா த்ரீ, ஒமேகா சிக்ஸு கொழுப்பு அமிலங்கள் இதெல்லாம் இருக்குங்க. இதெல்லாம் வந்து நல்லா வந்து உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது. விட்டமின் ஏ வந்து உங்களுக்கு தெரியும், பார்வைக்கு வந்து நல்லது. விட்டமின் இ வந்து உ- உ- உடம்புக்கு நல்லதுங்க, ஹார்மோனுக்கு அதுக்கெல்லாம். அது விட்டமின் கே வந்து உங்களுக்கு கால்சியத்துக்கு நல்லது. விட்டமின் டி வந்து உங்களுக்கு வந்து சூரிய ஒளியில இருந்து எடுத்துக்கணும், நம்ம கால்சியம் வந்து அப்சர்வ் பண்ணணும்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு இதுல இருந்து கிடைக்குது. அதனால கொஞ்சமா எடுத்துக்கிறதுனால என்னங்க தப்பாயிட போகுது? நம்ம வந்து முடிஞ்சா நம்மளால முடியும் போது எடுத்துக்கலாம். அதே போல உங்களுக்கு உடல் உடல் வந்து எடை கூடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கூடாது. உடல் எடை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளதான் இருக்கும். அதிகமா சேர்த்திக்கும் பொழுதுதான் உங்களுக்கு உடல் எடை கூடும். யார் எதுவுமே வந்து அளவோட இருக்கும்போது உடல் எடை வந்து கண்டிப்பா வந்து கூடாது. உடல் எடையை குறைக்கிறவங்களும் இதை வந்து எடுத்துக்கலாம், தெரியுங்களா? ஏன்னா செரிமான பிரச்சனை எல்லாம் இல்லை, மலச்சிக்கல்லாம் இல்லாம இருக்கும்போது அவங்களுக்கு வந்து கண்டிப்பா உடல் ஆரோக்கியமா இருக்கும், உடல் எடை குறைஞ்சு வருங்க. உடல்ல வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தி ரத்த சுழற்சியை மேம்படுத்துங்க. அதனால வந்து நம்மளுக்கு கெட்ட கொழுப்புலாம் வந்து நீங்கிடும், கெட்டது சத் அதெல்லாம் நீங்கிட்டு நல்லதுதான் நடக்க போகுது. இது நல்லது நடக்கும்போது நல்லது தானே. அடுத்து வந்து என்னன்னா, சில பேருக்கு வந்து காரம் வந்து அதிகமா வீட்டுல எடுத்துக்குவாங்க அவங்க. அதே போல வந்து என்னன்னா வாய் கோளாறு இருக்கவங்க, அப்புறம் வந்து அதனா மன அழுத்தம் ரொம்ப இருக்குங்க சில பேர்த்துக்கு. அவங்களுக்கெல்லாம் வந்து வயிற்றுல வந்து குடல்ல புண்ணாயிட்டு வாயெல்லாம் புண்ணாயிட்டு வந்து துர்நாற்றம் கூட அடிக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த நெய் எடுத்துக்கும் போது எல்லா பிரச்சனையிலிருந்தும் அவங்க மீண்டு வரலாங்க. கண் பார்வை குறைபாடு வந்து இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அதிகமா ரொம்ப குறைபாடு வராம வந்து காக்கப்படுங்க. கண் பார்வை வந்து நல்லா இருக்கும், உங்களுக்கு திறன் நல்லா இருக்கும். அதுதான் விட்டமின் ஏலாம் இருக்கு இல்லைங்களா. ஆயுர்வேதம் என்ன கூறுது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நெய்யில நெய்யினால நிறைய வந்து நேர்மறையான செயல்கள் நடக்கும், நடக்க நடைபெறனால நேர்மறையான எண்ணங்கள் வளரும், அதிகமாகும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வுல வந்து தெரிய தெரியப்படுத்துறாங்க. எப்பவுமே பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்திலையும் வந்து எந்த மருந்தும் அதிகமாக கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நெய் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. தெரிஞ்சிருக்குமோ என்னவோ தெரியல, தெரிஞ்சுக்கோங்க. யாரெல்லாம் அதிகமாக எடுத்துக்க கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து அதிகமாக அந்த கொழுப்பு சத்து சேர்த்துக்கூடாது, அளவோட எடுத்துக்கணும். அடுத்து வந்து லிவர் மண்ணீரல் பிரச்சனை ஏதாவது இருக்கவங்க இருப்பாங்க இல்லையா, நோயாளிங்க, அந்த மாதிரி பிரச்சனை இருக்கவங்க கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டாங்க. டாக்டருடைய ஆலோசனை பிரகாரம் எடுத்துக்கோங்க. அடுத்து மஞ்சக்காமாலையில் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டாங்க. இதெல்லாம் தவிர்த்துடுங்க, சரிங்களா? இத்தனை பயன்கள் உள்ள நெய்யை வந்து தினமும் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வந்து அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து அதாவது மூணு வேளையும் பிரித்து கொடுங்க. அதிகமாக கொடுத்து கொள்ளு கொள்ளுன்னு ஆக்கிடாதீங்க, அப்புறம் மந்தமாயிடும். அப்புறமே இந்த அக்கா சொன்னாங்க அப்படின்னு என்னை திட்டக்கூடாது, சரிங்களா? எதையுமே அளவோடு பயன்படுத்தி எல்லாருமே பயன்பெறணுங்க. எல்லாருக்குமே வந்து அந்த காலத்துல எல்லாம் இந்த மூட்டு வலி இந்த வலி இதெல்லாம் அதிகமாக இல்லை, ரீப்ளேஸ்மெண்ட்லாம் அதிகமாக இல்லை. அந்த லூப்ரிகண்ட் வந்து நல்லா இருக்கும் உங்களுக்கு மூட்டில். அந்த மாதிரி எல்லாம் நீங்கள் வந்து நெய் எடுத்துக்கிட்டு எல்லாருமே பயன்பெறணும்னு தான் இந்த பதிவு. முழுமையாக பார்த்தமைக்கு நன்றி, வணக்கங்க.